வணக்கம் நண்பர்களே. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கொஞ்சம் கிட்ட வாங்க, கா சவுண்டில் வச்சு சார். நண்பர்களே, வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகி போச்சு. என்ன சொல்கிறது, ஒரு குடும்பஸ்தனாவே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் உள்ள வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் ரோடு ஓடுறதுக்கு வந்து, நம்ம வீடு பழைய வீடு, ரோடு ஓடுறதுக்கு வந்து டிச்சிட்டு வந்தாங்க. அந்த ரோடு ஓடுற மிஷின் வந்து கடை கடைன்னு அமுத்துச்சு, அந்த செவுரு பூரா விழுந்துருச்சு. அதெல்லாம் மாத கணக்காக ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் வர்றதுக்குள்ளே ரொம்ப டைம் ஆயிடுச்சு. அப்பப்போ வந்து நைட்டில் சாணியை பிடிச்சிட்டு ஓடிடுறது. சரி, ஓகே, நம்ம ஏற்கனவே பெண்டிங் வச்ச அந்த ஈயங்காய்ச்சறதை எப்படின்னு காமிக்கிறேன். வாங்க பார்ப்போம். நம்ம இதுலேருந்து தான் எடுத்தோம். அந்த இதுக்கு ஈயங்காய்ச்சலுக்கு என்னென்ன தேவைன்னா, ஒரு செங்கல், கொஞ்சம் மாவு, அப்புறம் ரெண்டு இது. இது வந்து அதை அடிச்ச அடிக்கிறப்ப வந்த பிசரில் வந்தது. இது வந்து நம்ம வாங்கிட்டு வந்தது. சரி, ஓகே, இப்போ நம்ம வந்து இதை காய்ச்சி ஊற்றிடுவோம். இதை காய்ச்சி சூடு பண்ணிவிட்டு நம்ம அடுத்த இதெல்லாம் எது எதுக்குன்னு நான் சொல்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு உங்களை எல்லாம் பார்த்து. மக்கள் எல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குற அளவுக்கு ஆகி போச்சு, என்னாச்சுங்க அப்படின்னு. கொஞ்சம் சூடாக இருக்குது, பார்த்துக்கலாம். சரி, ஓகே. ம் இல்லை இல்லை விடு, அது அப்புறமா காயிட்டு லேட் ஆகிடும். இதை உள்ளே போட்டலாமா?
ம்.
இல்லை, உள்ளே போட்டால் நேரம் காயுது.
ம்.
அதுக்குள்ளே சுடு வேலை இதை கூட காயிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த மாவு எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம காய்ச்சி ஊற்றும் போது அந்த அந்த இது வந்து சரியாமல் இருக்கணும். அதுக்கோசரம் வாங்க பார்ப்போம். இதெல்லாம் வந்து ஒன்றும் பிரம்மாண்ட வேலை கிடையாது. ஏதோ இருக்கிறத வச்சு ஓட்டுறோம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கிறத வச்சு அப்படியே கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதான் நான் அப்படியே அனுப்புகிறேன் பாருங்கள். சும்மா அப்படியே எண்ணெய் மாவு மாதிரி பசை மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சு போடணும். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ஊத்தையில் ஈய ஊத்தையில் சரிஞ்சிருச்சுன்னா பஞ்சாயத்தாக போயிடும். ஆ அதுக்கோசரம் தான் இது. சரி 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 சரி. இது என்னக்கு இரும்பு இருந்தாலும் அந்த ஈய வந்து ஈய வந்து ஒரு பசை மாதிரி கெட்டிமாக எங்காச்சும் கீழே கீழே விழுந்துட்டா சிக்கலாக போயிடும். அதுக்கோசரம் தான் இது.
ஒட்டிக்கிட்டா டப்புன்னு நின்றுக்கு. மூட்டையில் ஆள் சே நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், ஈயங்காய்ச்சியில் ஆள் சேஃப்டி தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ஈயமெல்லாம் கையில் தான் கொண்டு இந்த புறம் போயிட போகிறோம், ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஈயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக வெயிலே ரொட்டீனாக காயுது. இப்போ ஊற்றி போட்டு மிச்சம் இருக்கிறத கொண்டு போய் வெயிலில் வச்சிடணும். ஒட்டிட்டா அந்த கீழே விழுகிறது ஸ்ட்ராங்காக ஆயிடுது. அப்போ நம்ம இதை எடுத்துடலாம். எந்த காரணத்தை கொண்டு தண்ணி மட்டும் வரக்கூடாது, அது ரொம்ப கவனமாக இருங்க. தண்ணி மட்டும் ஈயம் காய்ச்சிறப்ப விடக்கூடாது. ஏன்னா தண்ணி பட்டுதுன்னா தெறிக்க ஆரம்பிச்சிடும் ஈயம். ஒரு ரெண்டே நிமிஷம் நண்பர்களே, இதான் ஒரு எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரியா இல்லை எல்லாத்துக்கும் இந்த மாதிரின்னு தெரியல. காலையில் எந்திரிக்கிறோம், திடீர்னு எல்லாம் பார்த்தோம்னா பத்து பதினொன்று ஆயிடுது. அப்புறம் மத்தியானம் ஆயிடுது. மத்தியானம் சாப்பிட்டு ஏதோ ரெண்டு அரைக்கிறாப்புன்றது சாயந்தரம் ஆகி போயிடுது. என்ன சொல்கிறது, நான் டைமிங் வந்து எனக்கு மட்டும்தான் இப்படி வேகமாக சுற்றுறா போல ஒரு ஃபீல் இருக்கா இல்லை எல்லாத்துக்கும் அந்த மாதிரி இருக்கான்னு தெரில. ஒன்றும் நேரமே சரியாக பிடிவிட மாட்டேங்குது. இல்லாட்டி ஏற்கனவே சொன்னாப்புல ஏகப்பட்ட வீடியோ இருக்குது. ஆனால் எல்லா டைமிங்கு. அப்புறம் நம்மளால் ஒரு ஆள் இருக்காரு புலிப்பாண்டி, இந்த அவர் தோட்டத்தில் விளைஞ்ச மாங்காய் தான் பாருங்க. ஆனால் நம்மளால் தோட்டம் இல்லை, அது வீட்டில் விளைஞ்சது. நம்மால் பார்த்தீங்கன்னா எப்போ வேலைக்கு வர்றா அப்படின்னா கரெக்டாக எல்லாத்துக்கும் வாரம் பூரா வேலை, ஒரு நாள் லீவு. நம்ம ஆளுக்கு ஒரு நாள் வேலை, வாரம் பூரா லீவு. கேட்டால் எங்கே போகிறாப்புலன்னு தெரில. அவரை சொல்லி தப்பு இல்லை, ஏன்னா பரீட்சை லீவு வேறு. அப்புறம் ஊட்டியில் புலவர் ஷோ போட்டுருக்காங்க, ஏற் ஏழைகளின் ஊட்டி ஏற்காடுங்கிறாங்க, ப இதுங்கிறாங்க. செல்ஃபோனை திறந்தாவே அதான் வந்துட்டு இருக்குது இப்போ. அதனால் அழுது பிள்ளையெல்லாம் கூட்டிகிட்டு டூர் போயிடுறாப்புல. ஒன்றும் பண்ணுறதுக்கு வழி இல்லை. யாரை சொல்லி தப்பு, எல்லாருமே எல்லாத்தையும் பார்த்தானே ஆகணும். சரி வாங்க, அது என்னாச்சுன்னு பார்ப்போம்.
இது கொஞ்சம் இது கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக வரும். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, ஈயம் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகுது, கொஞ்சம் லேட் ஆகுது. அதை நம்ம ஆரம்பத்துலேருந்தே காமிச்சா தான் ஒரு புரியும், அதுக்கோசம் தான். கிட்டத்தட்ட வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. எந்த காரணம் கொண்டு ஈயங்க காய்ச்சி ஊற்றியில் நான் சொல்கிறது வந்து இப்போ லேட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இல்லை, அடுத்த ஜென் அடுத்த இது என்னைக்காச்சும் வேற ஆள் ஏதாச்சும் ட்ரை பண்ணும்போது ஈயம் காய்ச்சி ஊற்றும் போது மட்டும் ரொம்ப கவனமாக இருந்துக்குங்க. ஏன்னா என்னமோ ஒரு டிவியில் எல்லாமே செல்ஃபோனில் தானே பார்க்குறோம். நம்ம செல்ஃபோனில் சொன்னாப்புல நம்ம உடம்பு வந்து இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு சொந்தமாகுமா. அதனால் அந்த இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு நம்ம பத்திரமா பார்த்துக்கணும். ஏன்னா அந்த ஈயம் வந்து ஒரு துளி எங்காச்சும் விழுந்து இப்போ ஏதாச்சும் ஆச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, கவனமாக இருக்கணும். அந்த இடுக்கியாட்டு இருந்தது எங்கப்பா?
ம். இப்போ ஜன்னலில் தான் கிடந்துட்டு இருந்தது.
எங்கே?
இங்கேயே தானே கிடந்துட்டு இருந்தது.
ஆ சரி விடு, ரெடி ஆயிடுச்சு.
ம்.
தெரியுதா?
ம்.
உருகுதா சைடில்?
ம்.
தெரியுதா?
ம்.
இது தெரியுதா?
ம்.
உருகிடுச்சு உருகிடுச்சு. ம் ம் நண்பர்களே, நிறைய நிறைய மாவுமுள் சம்மந்தமான வீடியோ வந்து நிறையா பிளான் பண்ணி வச்சுருந்தேன் எல்லாமே. அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பாப்பா வந்து செல்ஃபோனை தூக்கி தூக்கி போட்டு உடச்சி அந்த டிஸ்பிளே போய் சத்தம் கேட்காம ஒன்றும் கேட்காம அது ஒரு அது ஒரு டைமில் நின்று வச்சு உங்களுக்கு.
ம்.
அப்போ அதனால் என்ன சொல்கிறது, எல்லாம் பிரச்சனை தான். நல்லா இருந்தால் தான் என்ன நம்ம போடவே மாட்டேறாங்க. ஏகப்பட்ட பிளானிங் வச்சுருக்கிறோம் மாவுமுள் சம்மந்தமாக சொல்கிறது. ஆனால் டைமிங் கிடைக்காம எல்லாம் இதாகிடுச்சு. ஏன்னா நம்ம இதை கட் பண்ணிவிட்டு வேறு போடலாம், ஆனால் இருந்தாலும் அது ஸ்டார்டிங்லேருந்து காமிச்சா தான் அதனோட இது தெரியும். இது இந்த ஈயத்துலேருந்து உருக்குறது தான் கஷ்டம், வரவே வராது. ஆனால் இப்போ பாருங்கள், இந்த ஓரமெல்லாம் தனியாக வச்சு தெரியுதா?
ம்.
ஆ தெரியுதா இல்லையா?
ம். லைட்டாக லைட்டாக வருது வருது வருது.
லைட்டாக வருது, வந்துடும். ஏன்னா உருக்கணும் தானே நம்ம. அப்புறம் இதை உருக்கி ஊற்றிக்கிட்டு பேலன்ஸை வந்து அப்படியே ரட்டாட்ட காய வச்சு கொண்டு போய் ஓட்டு மேலே வச்சுருவேன். ஓட்டு மேலே வச்சுட்டா அது மழை வெயில் மழை வெயிலெல்லாம் பார்த்து ஓ ஓப்பனாக சொல்ல போனால் இப்போ ஓடிட்டு இருக்கிற இது ஒன்று இருக்குதா, ஒன்று ஓடிட்டு இருக்குதா, அந்த செட்டு வந்து கரெக்டாக ஏழு கல் மாற்றிட்டேன். ஏழு கல் மாற்றிட்டேன், இன்னும் ஓடுது. கொஞ்சம் அந்த பாயிண்ட்டுக்குள்ளே போனேன், சரி வேறு ஊற்றலாம் அப்படின்னு போட்டு ஒரு ஐடியா பண்ணி ஊற்றிட்டேன். ஏழு கல் ஆச்சு, ஏழு கல் இருக்குங்க, ஏழு ஏழு கல் மாற்றிட்டு இன்னும் அந்த ஈயை ஓடிக்கிட்டு இருக்குது.
ம். இல்லை
ஏன் அப்படின்னா ஈயத்தை வாங்கினோடனே ஊற்றுனா புது ஈயை பிடிங்கிட்டு போயிடும். சீசனிங் பண்ணணும். கிட்டத்தட்ட இந்த இப்போ நான் வச்சுருக்கிறதெல்லாம் வந்து மூணு வருஷம் இருக்கும் உங்களுக்கு.
இருக்குது. மூணு வருஷம்.
மேலே இருக்கு. ம்.
மூணு வருஷம் ஆச்சு. ஏன்னா அதை வாங்கி கட் பண்ண கொஞ்சம் ஒரு அஞ்சு கிலோ ஈய குறைஞ்சாவே நம்ம அடுத்த ஒரு ரெண்டு கிலோ வாங்கி இதே மாதிரி ரெடி பண்ணி கொண்டு போய் ஓட்டு மேலே வச்சுருங்க. அது காஞ்சிட்டு அப்படியே கிடக்கும். ஆமாப்பா, தயாராகிடுச்சு. தெரியுதா?
ம்.
இல்லை ஒரு மாதிரி ஆ போதா?
ம். ம். ஆமாம்.
அவ்வளோதான், மாட்டிடுச்சு. ரெண்டே நிமிஷம்.
வதங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆ ஆ அப்புறம் இந்த இது பண்ணீங்கன்னா இந்த அழுக்கு வரும்.
வதங்க ஆரம்பிச்சிருச்சு.
அழுக்கை வந்து தெளிவாக எடுக்கணும். அழுக்கோட உள்ளே ஊற்றிட்டா அது அது ஒரு சைடில் இழுத்துட்டு போகும். அப்புறம் தெரியுதா? இங்கே தெரியுதா?
ம்.
இல்லை தெரியுதா?
ம்.
அவ்வளோதான், ரெண்டே நிமிஷம் புரியுது போயிடும். இல்லை தெரியுதா?
ம்.
ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னா சேஃப்டி வந்து ரொம்ப முக்கியம். சாணம் பிடிக்கிறது கூட நம்ம ஏன்னா நேக்கா பிடிச்சிக்குவோம். ஈயம் காய்ச்சல் எங்காச்சும் எப்படியா இருந்தாலும் நம்ம அந்த எதில் இருக்கிறீங்களா பண்ணினா ஈஸியாக இருக்குது, சரன்னு வேலை முடியும். இந்த கடப்பாறையெல்லாம் சாணம் பிடிக்கிறதுக்கு டர்ன்னு சுற்றி அங்கேருந்து புகையாட்ட குழாயை வந்து தீ எரியுமில்ல, அதில் விட்டா வேகமாக ஆயிரும்.
ம்.
அப்படி இல்லாட்டி இந்த கேஸ் வெல்டிங் விற்கிறாங்களா, அதை சொர்றன்னு அடிச்சோம்னா வேலை முடிஞ்சிடும். நாம் கை வேலைக்கெல்லாம் போய் அங்கேயும் இங்கேயும் போயிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால் இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுது. வாங்க பார்க்கலாம். வந்துச்சா?
ம்.
ரசமாட்டம் இருக்குது, அதனால் புலமாட்டம் வந்துச்சு.
ம்.
தெரியுதா?
ம்.
இது எடு கொஞ்சம் லேட் ஆனாலும் தப்பு இல்லை. ஆ இல்லை நல்லா இருக்கு.
ம்.
இது பழைய ஈயம். இந்த அடிக்கையில் இந்த நமக்கு அடிப்போம்ல, ஈயம் அடித்து ஊற்றி போடணும்ல, அப்போ அந்த கீழே விழுந்தது மேலே விழுந்ததெல்லாம் பொறுக்கி வச்சுருக்கிறேன். இதையும் வந்து நம்ம தூக்கி போடக்கூடாது. இதையும் இது கூடயே கலந்துருவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து இதில் தான் இருக்கிற ஸ்ட்ராங்கு.
ம்.
ஆ அதையும் தூக்கில் ஓட்டணும். உள்ளே போட்டு பூரா குழம்பாட்டம் பண்ணி இது உடனே உரியுமாப்பா. இது எப்படி பட்டாசு இன்னொரு பட்டாசு கூட சேர்ந்து வெடிச்சு அந்த மாதிரி இங்கே உருகிட்டு கீழே போட்டோம்னா அடுத்த நிமிஷமே உருகி போயிடும்.
ஒரு ஆமாம், அந்த மாதிரி.
தெரியுதா?
ம்.
கழுவாடு. இந்த கழுவாடு வந்துட்டே தான் இருக்குது. எல்லாமே எந்த ஆயுதம் கிடையாது. பூரா குழம்பு கிண்டுற கரண்டி. திருப்பி திருப்பி சுடுதா போய்.
ம்.
இது இந்த கழுவாடு வந்து அப்பப்போ எடுத்துகிட்டே இருங்க, போடும் போதெல்லாம் வரும். ரெடி ஆயிடுச்சுங்க.
ம்.
தெரியுதா?
ம்.
சுடுதுப்பா. ஆனால் அடிக்க தெரியுமா? நிற்க முடியல. இந்த கம்மி இந்த வேஸ்ட் வந்து வேஸ்ட்டு தூக்கி போட்டுருங்க. ஆனால் இது அப்பப்போ எடுத்துகிட்டே இருக்கணும். எடுத்துகிட்டே இருந்தால் தான் நம்ம இத்தனை வருஷமாக எடுத்துமே அந்த கழுவு வருது பார்த்தீங்களா? ஆ ஏன்னா இது எங்காவது தெரியாமல் உள்ளே போயிட்டா என்னாகு, அது அவ்வளோ சிறப்பு இருக்காது. இதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி எடுத்துடணும் எல்லாத்தையும். ரெடியா?
ம்.
தண்ணி ஆயிடுச்சு.
ம்.
சரி, தள்ளிக்கிறியா?
ம்.
இங்கே கம்மி. இங்கே பாருங்கள், இதை வந்து இப்படி வச்சு ஊற்றக்கூடாது கம்மிப்பா.
ம்.
அதாவது கால் மட்டத்துக்கு மேலே வச்சு ஊற்றக்கூடாது. ஊற்றுனா எங்காவது சிலிப்பு ஆயிடுச்சுன்னா காமி கேட்பான், அண்ணனை காமி கேட்பான்.
ம்.
கால் மட்டத்துக்கு மேலே வச்சு ஊற்றி எங்காவது சிலிப்பு ஆயிடுச்சுன்னா குஞ்சு வச்செல்லாம் பிடிச்சி. ஏன்னா உண்மையை சொல்லிடுவாங்களா, அதனால் மரியாதையாக கீழே உட்காந்து போடணும். பிடிக்காது, கீழே போனால் பிடிக்கும்.
ம்ஹ்ம்.
ரெடி? கீழே கீழே உட்காந்து போடி நீ.
ம். ம்.
ரெடியா?
ம்.
வரேன். இதை நல்லா குறி பார்த்து நேராக வச்சுக்கோ. ரெடியா? எடுத்தால் எந்த பக்கம் துணி இருக்கு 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 எடுத்துக்க. ரெடியா?
ம்.
அப்புறம் எடுங்க காமி, அங்கிட்டு அண்ணன் காமி எடுத்தோடனே ஊற்றிடுங்க, இல்லாட்டி டவக்கம் கெட்டியாக போயிடும். சரியா?
ம்.
பக்கம் பாரு, அந்த கழுவு வருது.
ம்.
ரெடியா?
ம்.
கீழே உட்காந்து போகுது.
ம். அப்படியே கீழே பிடிச்சிட்றேன்.
ஆ
ஐயோ, உள்ளே உழுகிறத காமிச்சு வச்சிருக்கு.
ஆமாம், இல்லை அது வேறு உள்ள போகணும். நல்லா கெட்டியாக சுருட்டி பிடிச்சிக்கணும். ஏன்னா சுடு. ஐயப்பா, வீட்டு ஆஃப் பண்ணப்பா. வேண்டாம் வேண்டாம், புடி புடி புடி. ஒரே தம்மா ஊற்றிடுங்க. ரெண்டாவது ஊற்ற முடியாது, ரெண்டாவது ஊற்றினா ஒட்டாது. ஓகே, விட்டுருங்க. இது ஐயோ புளியாடு போச்சு. இதை அடித்தாலும் வந்துருமாப்பா, வேஸ்ட்டு வராது. ஒரே தம்மா மெதுவாக ஊற்றிக்கணும். ஏன்னா நின்று போச்சுன்னா வராது. இதெல்லாம் பொறுப்பு வந்துச்சா?
ம்.
இதை எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம நேரம்லாம் வெயிட்டெல்லாம் பண்ண முடியாது, ஊற்றுனா வந்துடும். தெரிஞ்சுதா? அவ்வளோதான்.
அப்போவே வந்து அப்போவே எடுத்துடலாம்.
ஆ அப்போவே எடுத்துடலாம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. இப்போவே ஆணி அடிச்சு விட்டு டப்புன்னு போட்டு இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாம் வந்துருச்சா? ஆ அவ்வளோதான்.
ம்.
இது நாம் என்ன பக்குவமாக ஊற்றினாலும் கொஞ்சம் முன்ன பின்ன வரும். ஆ ஆனால் அடித்து கட் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
இங்கே வாங்க, இந்த வெள்ளத்தை மட்டும் பொறுக்கலாம். இங்கே கோதுமை மாவுல அப்படி இருக்குங்களா?
ம்.
அதெல்லாம் வேண்டாம். அதெல்லாம் தொடச்சி இது எப்படின்னு கேட்டால் இந்த நம்ம இதில் பார்ப்போம்ல, கல்லுக்குள்ளே போய் தங்கத்தை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்டி ஆட்டி எடுப்பானுங்களா, அந்த மாதிரி வெள்ளை பொருள் போட்டுக்கணும்ல.
ம்.
இது எல்லாத்தையுமே இதை போட்டுறோம். இங்கே தண்ணி இருக்குது, அது வேலைக்கு காட்டு, பரவாயில்ல. இங்கே வாங்க. இது என்ன பண்ணணும்னா, இது இப்போ நம்ம ஊற்றியாச்சு, இதை எடுத்துடலாம். என்ன சொல்லு இருக்குது தெரியுதா?
ம்.
இந்த கரண்டி எடு, நான் அப்புறம் அடிச்சு ஊற்றிக்கலாமா?
ம்.
நம்ம கை கையில் சுத்தம் பண்ணிடுவோம். பார்த்தீங்களா? ரெடி. இதை ஏன் நம்ம தொடச்சி வெளியே எடுத்துடலாம், அவ்வளோதான். ஏன்னா இது எங்காச்சும் நிலமா இருந்தால் பரவாயில்ல, உரி கீழே உருவிடுச்சுன்னா சுட்டு வச்சிடும். அவ்வளோதான், கழுவிடு.
ம்.
இங்கே எடுத்து வெளியே வச்சிருக்குது
ம்.
தெரியுதா? உடனே கெட்டியாச்சு வேறு.
ம்.
ஏன்னா இதை மிச்சத்தையும் அதுக்குள்ளேயே போட்டுறணும்.
ம்.
போட்டால் தான் அது வந்து ஒரே மாதிரி வரும். மாவு கருக்கு வாசனைக்கு தெரியுதா?
ம்.
ஆ,
ம்.
மேலே வருமா மாவு மட்டும் தனியாக. எப்போ நீங்கள் இது காய்ச்சினாலும் சரி, எத்தனை தடவை காய்ச்சினாலும் சரி, அந்த கழுவு வந்துன்னா எடுத்து அட்டை ஊற்றிடணும். இந்த தெரியுதா? அது வந்துகிட்டே இருக்குது. இதெல்லாம் எடுத்துட்டா தான் அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சரிதா? ஓகே, இது கெட்டி ஆயிடுச்சு. எல்லாம் உள்ள தள்ளி விட்டு போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு நிமிஷம் முடிஞ்சது. சரி, இந்தா சுடுதாப்பா. இந்த மாதிரி காட்டணுமா? உங்களால் ஈய ஊற்றியாச்சு. இப்படி தான் ஊற்றுறது. இந்த ஒன்று ரெண்டு பீஸரை வந்து நம்ம அடித்து ஈய அடிக்கிற எடுத்துக்கலாம். அடிக்கிறது எப்படின்னு அப்புறம் காட்டுறேன். வாங்க, கொஞ்சம் பிடிக்கும்.
ஓகே நண்பர்களே, இது கொஞ்சம் பெரிய வீடியோவாக இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இது ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரைக்கும் தெளிவாக காட்டினால் மட்டும்தான் புரியும். அப்புறம் ரெண்டாவது கொஞ்சம் வீடியோ போகிற டைம் ஆயிடுச்சு. மாமூல் சம்மந்தமான வீடியோவுக்கு நான் அப்பப்போ வரேன். நன்றி நண்பர்களே.